பாருங்கள், உளுத்தம்பருப்பு ஆட்டிட்டு வந்தாச்சு. தண்ணி இல்லாத வடிகட்டி போட்டு தண்ணி லேசாக தொட்டு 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 வலிச்சு விடணும். நான் சின்ன பெரிய வெங்காயத்தில் மூணு வெங்காயம் அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணிட்டேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை ரெண்டுமே அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். இப்படி இருக்கணும். அப்படியே சும்மா பாருங்கள், இது மாதிரி ஆட்டணும். அப்போ தான் எண்ணெய் இழுக்காத இருக்கும். இப்போ நீங்கள் சால்ட்டு போட்டிங்கன்னா எப்படி பண்ணாலும் கொல கொலன்னு ஆகிடும். பாருங்கள், அரை அரை ஸ்பூன் போட்டுட்டேன் சால்ட்டு. நல்லா கலக்கிக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை. கலக்கி உடனே போட்டோம்னா தண்ணி விடாது. நம்ம ஆட்டக்குள்ளே போட்டிங்கன்னா கட்டாயம் தண்ணி மாவு கொல கொலன்னு ஆகிடும். நிறைய பேர் அது மாதிரி தான் தப்பு பண்ணுறாங்க. அதேமாதிரி தண்ணி நல்லா வடிகட்டி போட்டுட்டு தண்ணி தொட்டு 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 அந்த உளுத்தம்பருப்பு கிரைண்டரில் போடக்குள்ள அப்படியே வலிச்சு வலிச்சு விடணும். லேசாக தண்ணி தொட்டு தொட்டு, நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாது. சோடா மாவு போட மாட்டேன். உங்களுக்கு அப்படி ஏதாவது டவுட்டுன்னா கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனு, சின்ன குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வச்சு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. கட்டாயம் சீரகம் மிளகு போடுங்க, அப்போ தான் உளுத்தம் வடைக்கே டேஸ்ட்டு. உப்பு போட்டு கலக்கி வச்சு ரொம்ப நேரம் விடக்கூடாது, தண்ணி ஆகிடும், எண்ணெய் இழுத்துரும். நம்ம உப்பு போட்டு இதெல்லாம் கலக்கின உடனே வடை போட்டுடணும். பாருங்கள், இருங்க எண்ணெய் காஞ்சிச்சா பார்க்கலாம். சூப்பர். நம்ம இதெல்லாம் ரெடி பண்ண பக்கத்தில் கட்டாயம் ஒரு இது மாதிரி கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு குண்டான் கப்பு ஏதோ ஒன்று தண்ணி தொட்டு தான் உளுத்தம் வடை போடணும். இப்படி கையில் உள்ளங்கையில் வச்சு இப்படி நிறைய தட்டு கூட, ஆனால் நடுவில் குழி பண்ணி அப்படி போட்டுடணும். அப்படி பண்ணி கட்டாயம் நடுவில் குழி பண்ணி போடுங்க. அப்போ தான் உளுத்தம் வடை நல்லா நடுவில் வேகும், இல்லைன்னா வேகாது. அப்படி பண்ணி அப்படி போட்டுருவேன். அடிக்கடி உளுத்த வடை செய்வோம். ஏன்னா கார வடை அவ்வளோவா யாரும் சாப்பிட மாட்டோம். உளுத்த வடை தான் ரொம்ப, அது ஏன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது உளுத்த வடை. அனல் நல்லா இருக்கணும் பாருங்கள். அனல் நல்லா இருந்தால் பாருங்கள், நான் சோடா மாவெல்லாம் எதுவுமே போடல, நல்லா புசு புசுன்னு வரும். அந்த மாவு கரெக்டாக நம்ம பதமாக தண்ணி பார்த்து அரைச்சிட்டோம்னா கரெக்டாக புசு புசுன்னு வரும். உங்களுக்கு உளுத்த வடை, முறுக்கு, பிரியாணி, சிக்கன் கிரேவி, மீன் வறுவல் இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ். அடிக்கடி செய்வோம். மீன் கட்டாயம் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுருவோம். பிரியாணியும் வாரம் மளிகை சாமான் வாங்கக்குள்ளே அஞ்சு கிலோ அரிசி வாங்கிடுவோம், பாஸ்மதி அரிசி. வாரம் ஒரு நாள் பிரியாணி செஞ்சுருவோம் சண்டேவில். அதனால் இதெல்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். எவ்வளோ பேர்த்துக்குனாலும் செய்வேன், ஒரு ஐம்பது பேர்த்த அளவுக்கு செஞ்சுருவேன் பிரியாணியெல்லாம்.
பாருங்க, நல்லா வெந்துருச்சு. சூப்பர் வடை பாருங்க, அப்படியே புசு புசு புசுன்னு இருக்கு, கொதிக்குது. அப்படியே புசு புசுன்னு இருக்கு. வாங்க, எண்ணெயே கொஞ்சம் கூட இழுக்காது, அப்படியே இருக்கும் பாருங்க. அங்கே பாருங்க வடை, ஆ செம்ம சூப்பராக இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. கொதிக்குது, ஆவி பறகுது. ஆனால் பாருங்க, அப்படியே புசு புசு புசுன்னு சாஃப்டாக இருக்குது. சாமிக்கு வைக்கணும், அதனால சாப்பிடக்கூடாது. ஃபஸ்ட்டு சாமிக்கு வச்சுட்டு வந்துடுறேன். கொண்டு போய் எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும், நல்லா அனல் இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு வரும், சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எண்ணெய் காயாத போட்டிங்கன்னா இந்த மாதிரி வராது. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். பாருங்கள், அப்படியே செண்டு செண்டா செண்டு செண்டா வருது பாருங்க. அங்கே எல்லாம் செஞ்சுட்டு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எப்படி இருந்தது புது வருஷம்லாம்? நல்லா இருக்கா? பொங்கல் எல்லாம் நல்லா கொண்டாடினீங்களா? என் சேனல் பார்க்குற அனைவருக்கும் தைப்பூச திருநாள். நாங்கள் இப்போ எல்லாம் செஞ்சுட்டு முருகர் கோயிலுக்கு போக போகிறோம் சாமி கும்பிட்டு. வாங்க, நீங்களும் முருகனை தரிசனம் பண்ணலாம். வாங்க, வடை பாயசம் சூடாக சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. இந்த வருஷம் புது வருஷத்தில் எல்லாருக்கும் ஒரு கவலை இருக்கும். ஒரு கவலையில் நிறைய கவலை இருக்கும். கவலையை மறந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருங்க. நான் இந்த வீடியோ பண்ணுறதுனால தான், நீங்கள் எல்லாம் பார்க்குறதுனால தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இதில் நாலு மணி நேரம் எனக்கு போயிடுது வீடியோ பண்ணுறதுல. அப்புறம் குட்டீஸுங்க வந்துடுறாங்க. அப்புறம் குட்டி கோழி பண்ண வச்சுருக்கோம், அந்த கோழிங்க, எங்கள் ரியா நாய், பூனை, இதே எனக்கு நல்லாயிருக்கு. ஆயிரம் டென்ஷன் இருந்தாலும் இதிலெல்லாம் எனக்கு எல்லாம் மறந்து ஜாலியாக இருக்குது. நீங்களும் அது மாதிரி ஜாலியாக இருங்க இந்த வருஷம்.